வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இனிமேலும் என்னால் பொறுமையா இருக்க முடியாதுடா. என்னை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன்? அவருடைய வயசுக்கு மரியாதை கொடுத்து அமைதியா இருந்தா ரொம்பவும் தான் ஆடுறாரு. உருமிக் கொண்டிருந்த கௌதமை எப்படி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் ஆதித்யனும் நித்திலாவும் விழித்து கொண்டிருந்தனர். சுமித்ராவோ பயத்தில் அழுது கொண்டிருந்தாள். அவசர அவசரமாக சுமித்ராவிற்கு நடக்கவிருக்கும் திருமண ஏற்பாட்டை எப்படியோ அறிந்து கொண்ட சுமித்ராவின் அம்மா தன் மகளிடம் அனைத்தையும் கூறிவிட்டார். இந்த விஷயத்தை உடனே கௌதம் தம்பிக்கு தெரியப்படுத்திடுமா. உன் மனசுக்கு பிடிச்சவனோட உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். இவங்க எல்லாம் சேர்ந்து உன்னை கொன்னு போடுவாங்களே தவிர வேற ஜாதி பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஒரு அம்மாவா எனக்கு என் மகளோட சந்தோஷம்தான் முக்கியம். உன்னுடைய சந்தோஷத்துக்காக உன்னுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து இந்த விஷயத்தை உன் காதுல போட்டு வச்சிட்டேன். ஒரு அம்மாவா என் பிள்ளையோட வாழ்க்கைக்காக நான் இதை செஞ்சிட்டேன். இதுக்கு மேல ஒரு சுண்டு விரலை கூட என் புருஷனுக்கு எதிராக நான் அசைக்க மாட்டேன். அது ஒரு மனைவியா என் புருஷனுக்கு நான் செய்யற கடமை. உன்னுடைய வாழ்க்கை இனி அந்த கௌதம் தம்பியோட தான். நல்லா இரு. தன் மகளின் வாழ்க்கையையும் காப்பாற்றி அதே சமயம் தன் கணவரையும் எதிர்க்காமல் உறுதியாய் பேசினார் அந்த வித்தியாசமான தாய். அவர் கூறியதில் இருந்த மறைமுக அர்த்தம் உன் வாழ்க்கையை நீ எப்படியாவது காப்பாற்றிக்கொள் என்பதே. தன் அம்மாவை கட்டி கொண்டு ஒரு மூச்சு அழுது தீர்த்தவள் தன் காதலை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னவனிடம் சரணடைந்திருந்தாள். ஒன்றும் நடக்காததை போல் அன்றும் வெகு சாதாரணமாக கிளம்பி அலுவலகத்திற்கு வந்தவள் கௌதமிடம் அனைத்தையும் ஒப்பித்து விட்டாள். அதன் விளைவு ஒரு முடிவு எடுப்பதற்காக அனைவரும் ஆதித்யனின் அறையில் குழுமியிருந்தனர். இத்தனை கலோபரத்திலும் தன்னை பெற்றவர்கள் முன்னிலையில்தான் தங்கள் திருமணம் நடக்க வேண்டும் என்பதில் சுமித்ரா உறுதியாயிருந்தாள். அழுது கொண்டிருந்தவளை உறுத்து விழித்தவன், இப்போ எதுக்குடி இப்படி அழுதுகிட்டு இருக்க, முதல்ல வாயை மூடு என்று எரிந்து விழுந்தான் கௌதம். அவளது தந்தையின் மீது இருந்த கோபம் ஆத்திரம் அனைத்தும் அவள் மேல் திரும்பியது. இப்போ எதுக்குடா என் தங்கச்சியை திட்டுற? சும்மா கோபத்துல தாம் தூம்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சால் மட்டும் ஒன்றும் ஆகிட போறதில்ல. அமைதியா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்போம், உட்காரு. சிறு அதட்டலுடன் அவனை அமர வைத்தான் ஆதித்யன். அவனும் தன் கோபத்தை சுமித்ராவிடம் காட்டக்கூடாது என்றுதான் நினைக்கிறான். ஆனால் என்ன செய்வது, பாவம், அவள் தந்தையின் மேல் இருக்கும் கோபம் முழுவதும் அவள் மீதுதான் பாய்ந்து தொலைக்கிறது. இன்னும் என்னடா பொறுமையா இருக்கிறது, நான் யாருன்னு காட்டாம அந்த மனுஷன் அடங்க மாட்டாரு. கௌதம் பொறுமிக் கொண்டிருக்க நித்திலா இடை புகுந்தாள். அண்ணா, உங்களுடைய கோபம் எனக்கு புரியுது. அவள் ஏதோ பேச வாயெடுக்கவும், இல்லம்மா, நான் முடிவு எடுத்துட்டேன், இனியும் அவருக்கு டைம் கொடுக்கறதா இல்லை என்றவன் சுமித்ராவிடம் திரும்பி, ஏய், இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு உன் அப்பாவை சுவை ஹோட்டலுக்கு வர சொல்லு என்று கட்டளையிட, ஏற்கனவே பயந்து கொண்டிருந்தவள் அவனுடைய இந்த கட்டளையில் மேலும் பயந்து போனாள்.
அப்பாவையா? எதுக்கு? ம் உட்கார்ந்து விருந்து சாப்பிடத்தான். அவன் சுல்லென்று விழவும் அவள் மேலும் அழ ஆரம்பித்தாள். டேய், நீ ரொம்பவும் தாண்டா அந்த பொண்ணை போட்டு திட்டுற. உன் கோபத்தை அவ அப்பா மேல காட்டு, அவ மேல காட்டாதே. ஆதித்யனின் கண்டிப்பில் அவன் சற்று அமைதியானான். தன் தலையை அழுந்த கோதி தன் கோபத்தை கட்டுப்படுத்தியவன், சாரிடா சுமி, நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன். இருந்தாலும் என் டென்ஷனும் கோபமும் உன் மேலதான் திரும்புது. சாரிடா. உண்மையிலும் மனமுருகி மன்னிப்பு கேட்டவன், இன்னைக்கு ஆறு மணிக்கு உன் அப்பாவை அங்கே வர சொல்லு. அப்படி அவர் வரலேனா ஆறு முப்பது மணிக்கு நான் அவரோட வீட்டில் இருப்பேன்னு சொல்லு. கண்டிப்பா வந்துடுவாரு என்றான் அமைதியாக. ம் வர சொல்றேன். ஆனால் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க மாமா, எனக்காக ப்ளீஸ். கண்களில் கண்ணீருடன் அவள் கெஞ்ச அவளுடைய எனக்காக என்ற வார்த்தை அவனை சற்று அசைத்து பார்த்தது. சரிடா, உனக்காக கொஞ்சம் பொறுமையா நடந்துக்க முயற்சி பண்றேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாம ரிலாக்ஸ்டா இரு. முதல்ல இப்படி எதுக்கெடுத்தாலும் அழுவதை நிறுத்து. காதலுடன் அவன் கூற அவளும் தன் கண்களை துடைத்து கொண்டு அவனை பார்த்து புன்னகைத்தாள் காதலாக. இவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருந்த ஆதித்யனும் நித்திலாவும் ஒருவரையொருவர் விழிகளால் பருகி கொண்டனர் காதலாக. சரிடா மச்சான், நான் போய் என் வேலையை பார்க்க போகிறேன். வர்றேன்மா நித்தி என்றபடி வெளியேற போன கௌதமை ஒரு நிமிஷம் மாமா என்ற சுமித்ராவின் குரல் தடுத்து நிறுத்தியது. கேள்வியாய் தன் முகம் நோக்கியவனை கலக்கத்துடன் ஏறிட்டவள், மாமா நீங்க எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மறக்கலையே. என் அம்மா அப்பா சம்மதத்தோடு தான் நம்ம கல்யாணம் நடக்கும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அவள் கூறவும் அவனுக்கு போன கோபம் சுர்ரென்று வந்து சேர்ந்தது. மறக்கலடி, அந்த ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்துட்டு தானே இப்போ நாய் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அது மட்டுமா, கண்டவன்கிட்டையெல்லாம் கண்ட பேச்சையெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கேன். நீ சந்தோஷமா கெட்டியா அந்த சத்தியத்தையே பிடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இரு. அதை நிறைவேற்றி வைக்கத்தான் இந்த இளிச்சவாயன் இருக்கிறானே. அந்த சத்தியம் மட்டும் குறுக்கே நிற்கவில்லை என்றால் அவன் அவளை இந்நேரம் தூக்கிச் சென்று தாலி கட்டியிருப்பான். அதற்கு தடையாக இருந்த அந்த சத்தியத்தின் மீது அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது. அதை அவள் ஞாபகப்படுத்தவும் ஏற்கனவே கொதித்து கொண்டிருந்தவன் மேலும் கொதிநிலைக்கு போய் அவள் மீது எரிந்து விழுந்தான். அவள் மௌனமாக கண்ணீர் வடிப்பதைக் கண்டு, ஆ ஊனா கண்ணில் கட்டி வச்சிருக்கிற டேமை திறந்து விட்டுடு. அதற்கும் அவளையே திட்டிவிட்டு வெளியேறினான் அந்த காதல் பைத்தியக்காரன். அதன் பிறகு சுமித்ராவை சமாதானப்படுத்தி அனுப்பி வைப்பதற்குள் ஆதித்யனுக்கும் நித்திலாவிற்கும் போதும் போதும் என்றாகிவிட்டது. சப்பா, இப்பவே கண்ணை கட்டுதே. ஆமா மாது, இந்த மாதிரி சத்தியத்தை நான் உங்ககிட்ட வாங்கியிருந்தா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? ஆர்வத்துடன் நித்திலா கேட்க, எந்த ஒரு சத்தியத்தாலேயும் இந்த ஆதித்யனை கட்டுப்படுத்த முடியாது பேபி, அதுவும் உன் விஷயத்துல நெவர். அசால்ட்டாக தோளை குலுக்கியவனின் காதலில் தெரிந்தே தொலைந்து போனாள் அந்த மங்கை. முரடு, சரியான முரட்டு பையா. காதலிலும் முரடு, முத்தத்திலும் முரடு. அவள் முணுமுணுக்க அந்த முரட்டுக்காரனின் காதில் அது தெளிவாக விழுந்து வைத்தது.
முத்தத்தில் மட்டும் இல்ல பேபி, மத்ததிலேயும் முரடுதான். வேணும்னா ஒரு ட்ரையல் பார்க்கலாமா? குறும்பாக அவன் கண்ணை சிமிட்ட, உதை விழும், வேலையை பாருடா. போலியாக அவனை மிரட்டியபடியே தனது இருக்கைக்கு ஓடிவிட்டாள் நித்திலா. அகம் தொட வருவான். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. தனது அலுவலக அறையில் இரு கைகளாலும் தலையை தாங்கியபடி அமர்ந்திருந்த பாலாவின் மனம் முழுவதும் வேதனை வேதனை மட்டுமே நிறைந்திருந்தது. தன் முதல் காதலின் இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவன் விழிகள் கலங்கி சிவந்திருந்தன. அவன் இருதயமோ ரணமாய் இரத்த கண்ணீரை வடித்து கொண்டிருந்தது. எப்படி, எந்த இடத்துல நான் சறுக்கினேன்? உண்மையான காதலுக்கு அந்த காதலே அடிபணியும்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கும்போது என் காதல் ஏன் என்னை ஏமாத்துச்சு? என்னுடைய உண்மையான காதல் இல்லையா? நித்தியை பார்த்த முதல் நாளிலிருந்து இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அவளை என் உயிரா நினைச்சுக்கிட்டு இருக்கேனே, அவளுக்காக துடிக்கிற என் இதயத்தோட துடிப்பை அவளால உணர முடியலையா? என்னுடைய காதல் பொய்யில்லையே, அது உண்மையானது, ஆழமானது. அவன் மனம் காதலிடம் கேட்ட கேள்விகளுக்கு அந்த காதலிடமே பதிலில்லை போலும். அமைதியாக கண்களை மூடி அமர்ந்திருந்தது. என்னால் இதை தாங்கிக்க முடியலையே. என்னுடைய உண்மையான காதலுக்கு கிடைச்ச பரிசுதான் என்ன? இவ்வளவு நாட்கள் ஒவ்வொரு நொடியும் அவ கண்கள்ல என் மீதான நட்பை தாண்டி காதல் தெரியாதான்னு நான் ஏங்கி தவிச்சிருக்கிறேன். அன்னைக்கு பார்ட்டி ஹாலில் நான் அவ கண்கள்ல காதலை பார்த்தேன். ஆனால் ஆனால் அவள் கண்கள்ல வழிஞ்ச காதல் எனக்கானது இல்லை. அந்த காதலுக்கு சொந்தக்காரன் நான் இல்லை. அவ கண்கள்ல காதலை கண்ட அந்த நொடி நான் உயிரோட செத்துட்டேன். ஏன் அவ மனசுல நட்பையும் தாண்டி என்னால் இடம் பிடிக்க முடியாம போச்சு? எந்த விதத்துல நான் என் காதல்ல குறை வச்சேன்? பித்து பிடித்தவனை போல் தேற்றியவனை புலம்பியவனை தேற்றுவதற்கு அங்கு யாரும் இல்லை. அவனிடம் யார் சென்று சொல்வது? அவனுடைய காதலை எந் காதலில் எந்தவித குறையும் இல்லைதான். ஆனால் அவனுடைய காதலுக்காக வேறொருத்தி காத்து கொண்டிருக்கும் போது நித்திலா எப்படி அவனுடைய காதலுக்கு உரிமைக்காரியாக முடியும்? அவனுடைய உண்மையான காதலுக்கும் அன்பிற்கும் நேசத்திற்கும் உரிமையானவள் வேறொருத்தி அல்லவா? அந்த வேறொருத்தியை காலம் வரும்போது காதல் அவன் கண்களில் காட்டும். அவன் நித்திலாவின் மீது கொண்ட காதல் உண்மையானதுதான், ஆழமானதுதான். ஆனால் அதைவிட ஆதித்யன் அவள் மேல் கொண்ட காதல் அழுத்தமானது, பேராழமானது, கரை காண முடியாதது. காதல் காதலர்களை ஒருபோதும் வஞ்சிப்பதில்லை. அவரவர்களின் காதலுக்கு தகுதியான காதலை அவரவர்களுக்கு வழங்கி கொண்டேதான் இருக்கிறது. அதற்காக பாலாவின் காதல் நித்திலாவின் காதலுக்கு தகுதியற்றது என்று கூறிவிட முடியாது. இன்னொருத்தியின் உத்தமமான காதல் அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று நித்திலாவின் காதல் அவன் கை நழுவி போனது என்று வேண்டுமென்றால் கூறலாம். காதலின் ரணம் அவன் இருதயத்தை குத்தி கிழித்து அவன் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. ஆண்மகனின் கண்ணீர் அரிதானது, வலிமையானது. பெண்களின் கண்ணீரை விட வேதனையானது. அந்த வளர்ந்த ஆண்மகன் கண்ணீர் வடித்தான் தன்னுடைய காதலுக்காக, தான் உயிராய் நேசிப்பவளின் விழிகளில் தெரிந்த இன்னொருவரின் மீதான காதலுக்காக. ஒரு கட்டத்தில் அந்த ஆண்மகன் சிலிர்த்து நிமிர்ந்தான். தன் இருதயத்தை கடினமாக்கிக் கொண்டு தன் உணர்வுகளை கடுமையாக்கினான்.
என் காதலை நான் விட்டுத்தான் ஆகணும். அவளுக்காக, அவ கண்களில் தெரிந்த காதலுக்காக. ஆதித்யன் சாரை அவ பார்க்கிற பார்வையில காதல் கரைபுரண்டோடுச்சு. அவ முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம், பிரகாசம். அவளுடைய சந்தோஷத்துக்காக, அவளுடைய காதலுக்காக நான் என் காதலை விட்டுத்தான் ஆகணும். இதுதான் என்னுடைய காதல். என் காதலை நான் தோற்கல. அவளுடைய காதலுக்காக நான் என்னுடைய காதலை விட்டு தர்றேன். கடைசி வரைக்கும் நான் அவளுக்கு ஒரு நல்ல நண்பனாயிருப்பேன். மனம் வலிக்க வலிக்க, உயிர் துடிக்க துடிக்க தன் முதல் காதலை உயிரோடு கொன்று புதைத்தான். காதல் என்னும் வார்த்தைக்கு இலக்கணமாக தன் இருதயத்தில் பதிந்திருந்த அவளது முகத்தை வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு நட்பு என்னும் ஓவியமாக தீட்ட முயற்சி செய்தான். அவன் முயற்சி செய்வான். அவனுடைய முயற்சிக்கு உறுதுணையாய் காதல் வலியில் அவன் துவண்டு போகும் சமயங்களில் அவனை தேற்றும் சகியாய் காதல் என்னும் வரத்தை கொண்டு அவன் வாழ்வில் ஒரு தேவதை வருவாள். அந்த தேவதை அவனுடைய அத்தனை காயத்திற்கும் மருந்தாய் தன்னையே அவனிடம் அர்ப்பணிப்பாள். தன்னுடைய காதலை அவனது காலடியில் சமர்ப்பிப்பாள். அவளுடைய காதல் அந்த ஆண்மகனுடைய ரணத்தை ஆற்றும். முழு ஆண்மகனாய் அவனை நிமிர்ந்து நிற்கச் செய்யும். தான் காதலிப்பவள் தன்னை திருப்பி காதலிக்கவில்லை என்றால் அவளை காயப்படுத்துவதா காதல்? இல்லை. தான் காதலித்தவளுக்காக, தான் உயிராய் நேசித்தவளுக்காக தன் காதலையே இழக்க துணிவதுதான் காதல். நித்திலாவிற்காக விட்டு கொடுத்த பாலாவின் காதல் உன்னதமானது. என்ன தம்பிகளா, கூப்பிட்டு வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கீங்களா? நாங்க இம்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எங்க சொந்த பந்தமெல்லாம் ஒன்று கூடிடும். சுமித்ராவின் சித்தப்பா மிரட்டி கொண்டிருக்க அவருக்கு அருகில் கோபத்துடன் அமர்ந்திருந்தார் சுமித்ராவின் தந்தை. அப்படியா, அப்போ இம்னு சொல்லித்தான் பாருங்களேன். அவர்களுக்கு எதிரில் அமர்ந்திருந்த கௌதம் நக்கலுடன் வினவ அவனுக்கு அருகில் இருந்த ஆதித்யன் கேலிச் சிரிப்பு ஒன்றை உதிர்த்தான். கௌதம் சொன்னது போல் சுமித்ரா சென்று தன் வீட்டில் கூற உடனே அவளது தந்தையும் அவரது தம்பியும் பல கணக்குகளை போட்டுக்கொண்டு ஹோட்டலுக்கு கிளம்பி வந்துவிட்டனர். நாலு தட்டு தட்டினா பயல் அடங்கிடுவான் என்று அவர்கள் கணக்கு போட்டிருக்க அவர்கள் போட்டு வைத்த கணக்குகள் அனைத்தையும் ஒன்றுமில்லாததாய் அழித்து கொண்டிருந்தனர் கௌதமும் ஆதித்யனும். வேண்டாம் பசங்களா, எங்க கிட்ட வாலாட்டாதீங்க. நாங்க எல்லாம் கிராமத்து ஆளுங்க. ஏதோ பிழைப்புக்காகத்தான் இந்த பட்டணத்துல குடியிருக்கிறோம். எங்க ஜாதி சனம் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுன்னா அப்புறம் அரிவாள் கத்தி தான் பேசும். தங்கதுரை கோபத்தில் உருமி கொண்டிருக்க இதற்கெல்லாம் அசருவேனா என்பது போல் அசால்ட்டாக அவரை பார்த்த கௌதம், வெறும் பிழைப்புக்கு குடியேறின உங்களுக்கே இப்படின்னா எங்க கொள்ளு தாத்தா காலத்திலிருந்து இங்கேயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிற எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? சும்மா சினிமாவில் வர்ற வில்லன்கள் மாதிரி வெட்டு குத்துன்னு விளையாட்டு காண்பிக்காம எனக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ற வழியை பாருங்க. அவன் குரலில் அப்படியொரு நையாண்டி. எங்க பொண்ணை வெட்டி போடுவோமே தவிர வேறொரு ஜாதிக்காரனுக்கு கட்டி கொடுக்க மாட்டோம்டா. உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ. அதுவரை அமைதியாய் அமர்ந்திருந்த சுமித்ராவின் தந்தை ராஜவேலு ஆத்திரமாய் கத்த, இருவரையும் மாறி மாறி முறைத்து கொண்டிருந்த தங்கதுரையோ, ஆமாண்ணா எழுந்திருச்சு வாங்க, இந்த சின்ன பயலுங்க கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, அப்படி என்னதான் கிழிக்கிறானுங்கன்னு பார்த்திடலாம். தன் தமையனுக்கு ஒத்து ஊதியபடி அவர் எழுந்து நிற்க ராஜவேலுவும் எழுந்தார். இன்னும் ஏழு நாள்ல என் பொண்ணு கல்யாணம் நடக்கத்தான் போகுது. முதல் பத்திரிகை உங்களுக்குத்தான் வைப்பேன், கண்டிப்பா வந்துடணும். கேலியாக உரைத்தபடி நகரப் போனவர்கள், ஒரு நிமிஷம் மாமனார்களே என்ற கௌதமின் குரலில் அப்படியே நின்றனர். அது தனி ஒரு கேபின் என்பதால் இவர்களுடைய பேச்சு சத்தம் எதுவும் வெளியே இருப்பவர்களை எட்டவில்லை. நடக்கும் அனைத்தையும் ஒரு பார்வையாளனாக வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் ஆதித்யன். இது நண்பனுடைய வாழ்க்கை, இது அவன் பேச வேண்டிய தருணம் என்று எண்ணி அமைதி காத்தான். யாருக்கு யாருடா மாமனாரு, அனாதை பயலே. தங்கதுரை ஆங்காரமாய் வார்த்தைகளை விட அனாதை என்ற வார்த்தையில் கௌதமின் முகம் கருத்தாலும் மறுநொடியே தன்னியல்புக்கு வந்தவன், நீங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு மாமா, இதில் என்ன சந்தேகம்? சரி அதை விடுங்க, உன்னாலே முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு போனா என்ன அர்த்தம்? கொஞ்சம் இருந்து என்னால என்ன முடியுங்கிறதை பார்த்துட்டு போங்க. அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே நெடுநெடுவென்ற உயரத்துடன் ஒருவன் உள்ளே நுழைந்தான். சாரிடா மச்சான்ஸ், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்புறம் கௌதம், உன் மாமனார் என்ன சொல்றாரு? கேட்டபடியே அங்கிருந்த நாற்காலியில் வந்தமர்ந்தான் Vijay. Vijay sub inspector of police, இவர்களது நண்பன். என் மாமனார் தான் பொண்ணை தரமாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. அருவாளை தூக்குவேன் கத்தியை தூக்குவேன்னு டயலாக் பேசிட்டு இருக்கிறாரு கௌதம் கூற, அது மட்டும் இல்லடா, அவங்க பொண்ணை கொன்னு கூட புதைப்பாங்களாம், ஆனால் வேற ஜாதி பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களாம். ஆதித்யன் மேலும் ஏற்றிவிட, அப்படின்னா ஒரே வழிதான் இருக்கு, பேசாம பொண்ணை தூக்கிடு, அவங்க அரிவாள் கத்தின்னு போனா நாம போலீஸ் ஜெயில்னு போவோம். ஒரு மேஜர் பொண்ணை கல்யாணத்துக்கு கட்டாயப்படுத்துறது சட்டப்படி குற்றம். அந்த குற்றத்தோட இவங்க கொலை குற்றத்தையும் சேர்த்தல்ல பண்ணுவேன்னு சொல்றாங்க. சாட்சிக்கு போலீஸ்காரன் நானே இருக்கேன். நீளமாய் விஜய் பேசி முடிக்க கௌதம் போலியாய் அலறினான். ஐயோ வேண்டாம்டா மச்சான், என் மாமனார் ரெண்டு பேரும் ரொம்ப பாவம், அவங்களை தூக்கி ஜெயிலெல்லாம் போட வேண்டாம், இப்போ அவங்களே என்னுடைய கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க பாரேன் என்றபடி அதிர்ச்சியுடன் நடப்பதை பார்த்து கொண்டிருந்த இருவரையும் நோக்கியவன், சொல்லுங்க மாமனார்களே, இப்போ உங்க பொண்ணை எனக்கு தருவீங்க தானே? போலி பணிவுடன் வினவினான் கௌதம். போலீஸ் ஜெயில் என்றவுடன் அவர்கள் சற்று பயப்படத்தான் செய்தனர். என்ன போலீஸை வச்சு மிரட்டுறீங்களா? இப்படியெல்லாம் பண்ணினா பயந்துக்குவோம்னு நினைப்பா? கோபமாக கேட்க முயன்றாலும் தங்கதுரையின் குரல் சற்று பயத்துடன் தான் வெளிவந்தது. ஐயோ மாமா, உங்களை பயமுறுத்த முடியுமா? இன்னும் ஏழு நாள்ல நீங்க குறிச்ச அதே முகூர்த்தத்துல எனக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கலைன்னா என்ன ஆகும்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
அது ஒருபோதும் நடக்காதுடா ராஜவேலு கத்த. அதுக்கு எதுக்கு மாமா இப்படி கத்துறீங்க? ஒன்று நீங்க முன்னாடி நின்று நடத்தி வைங்க, அப்படி இல்லையா என் கல்யாணத்தை எப்படி நடத்திக்கணும்னு எனக்கு தெரியும். என்ன நீங்களா நடத்தி வச்சா சுமூகமா போயிடும், இல்லையா வீணா உங்க பொண்ணை வீட்டை விட்டு வர சொல்லி நாலு சொந்தக்காரங்க முன்னாடி நீங்க அசிங்கப்பட்டு இதெல்லாம் தேவையா? தோளை குலுக்கினான் கௌதம். என் பொண்ணு என்னை மீறி வரமாட்டாள். வருவாள். என்னுடைய காதல் அவளை வர வைக்கும். நீங்க என்ன உங்க மகளை பாசத்திலேயா கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? கேவலம் ஜாதி வெறியை காரணம் காட்டி எங்களுடைய உண்மையான காதலை பிரிக்க பார்க்கிறீங்க. சரி, அதையெல்லாம் விடுங்க. நான் எவ்வளவுதான் காதலை பத்தி உங்களுக்கு பாடம் எடுத்தாலும் ஜாதி வெறியில ஊறியிருக்கிற உங்களை மாதிரி மனுஷ மிருகங்களை திருத்த முடியாது. நீங்க குறிச்ச அதே முகூர்த்தத்துல உங்க பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம். கல்யாண ஏற்பாடெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். உங்களை மாதிரி ஆளுங்களோட நிழல் கூட என் கல்யாணத்துல பட விரும்பல. நீங்க யார் யாரை அழைக்க விரும்புறீங்களோ அழைச்சிக்கோங்க. நாளைக்கு உங்க வீடு தேடி பத்திரிக்கை வரும். மறுபடியும் ஏதாவது கோல்மால் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. என்னுடைய பார்வை எப்பவும் உங்க மேலதான் இருக்கும். நீங்க போகலாம். அழுத்தமாக கூறியவனுக்கு எதிராக அவர்களால் சுண்டு விரலை கூட அசைக்க முடியவில்லை. அவர்களுக்கு நன்கு தெரிந்து போனது, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கவில்லை என்றால் தங்கள் ஜாதிக்காரர்களுக்கு முன்னால் அவமானப்பட நேரிடும் என்று. அந்த அளவிற்கு நிலைமை கைமீறி போயிருந்தது. சம்மதம் என்று சொல்வதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. எந்த ஒரு வழியையும் கௌதம் விட்டு வைக்கவில்லை. இறுகிய முகத்துடன் வெளியேற போனவர்களை தடுத்த கௌதம், உங்களால என் பொண்டாட்டிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. நான் ஆல்ரெடி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் இங்கே வந்திருக்கேன். சுமித்ரா உடம்புல ஒரு சின்ன கீறல் பட்டால் கூட அதற்கு நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம்னு. ஸோ என் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட மிரட்டியவனை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அமைதியாக வெளியேறினர் ஜாதியில் ஊறி திளைத்த அந்த மனிதர்கள். அவர்களிடம் அப்படி பேசிவிட்டானே தவிர அதை எண்ணி அவன் வருந்தாமல் இல்லை. தனக்குத்தான் சொந்தம் என்று யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது தன்னவளுக்கும் சொந்தம் என்று அனைவரும் இருந்தும் கூட இப்படி இல்லாமல் வாழ வேண்டிய நிலைமை அவனை உறுத்தியது. ரொம்ப தேங்க்ஸ்டா விஜய், கௌதம் நன்றியுரைக்க. உதை விழும், நமக்குள்ள என்ன thanks, அப்புறம் கல்யாணம் பண்ணி குடும்பஸ்தனாக போற, அவன் கலாய்க்க ஆரம்பிக்க பேச்சு திசை மாறியது. நண்பர்கள் மூவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு கிளம்பிச் சென்றனர். கௌதம் சுமித்ராவின் திருமண வேலைகள் வேகமாக நடந்து கொண்டிருந்தன. தந்தையின் கோபமும் சுமித்ராவை வதைத்தாலும் காலம் அனைத்தையும் ஆற்றும் என்று தன்னை தேற்றிக் கொண்டாள். கௌதமின் மிரட்டலுக்கு பயந்து தந்தைமார்கள் இருவரும் அமைதியாகவே நடந்து கொண்டனர். தங்கள் பெண் என்றும் பாராமல் சுமித்ராவை வெட்டி போட வேண்டும் என்று தோன்றிய ஆத்திரத்தை கௌதமின் எச்சரிக்கை அடக்கியது.
கௌதம் கூறியது போல் அவர்களையெல்லாம் திருத்த முடியாது. அவர்கள் ஜாதியில் மூழ்கி ஊறித் திளைத்தவர்கள். இங்கு சுமித்ராவை காக்கும் அரணாக கௌதம் இருந்தான். அதனால் அவள் காதல் பிழைத்தது. உயிருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. ஆனால் எந்த மூலையில் எத்தனை அபலைகள் ஜாதி வெறி என்னும் அரக்கனின் கைகளில் தங்களது உயிருக்குயிரான காதலை இழந்து சிக்கி தவித்து கதறிக் கொண்டிருக்கிறார்களோ தெரியவில்லை. ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று வகுப்பறைக்கு வகுப்பறை ஒலிக்கத்தான் செய்கிறது. அவை அனைத்தும் ஒலி என்ற அளவில் மட்டுமே நின்று காற்றில் கரைந்து காணாமல் போவதுதான் வேதனை.